அடுத்த அங்கமாக விழாவிற்கு வந்தவர்களை முறையாக வரவேற்பது நம்முடைய பண்பாடு. அதற்கு ஏற்ப இப்பொழுது வரவேற்புரை ஆற்ற வருகின்றார் முஸ்லிம் லீக் சிங்கப்பூர் அமைப்பின் தலைவர் புதிய நிலா மு ஜஹாங்கீர் அவர்கள்.
எல்லோருக்கும் பொதுவான இறையருளை போற்றி இன்ப தமிழை வாழ்த்தி பயிற்சியும் முயற்சியும் எழுச்சி தரும் என்னும் வாழ்த்துகளோடு வளர்தமிழ் இயக்கம், தமிழ் கற்றல் வளர்ச்சிக்குழு ஆகியவற்றினுடைய பேராதரவுடனும் இந்திய முஸ்லீம் பேரவையின் ஏற்பாட்டில் முஸ்லீம் லீக் சிங்கப்பூர் சமூக நல்லிணக்க சேவை அமைப்பினுடைய ஒருங்கிணைப்பில் மிக சிறப்பாக தொடங்கியிருக்கக்கூடிய இந்த தமிழ்மொழி விழா ஈராயிரத்தி இருபத்தைந்து நிகழ்வின் சிறப்புரையாற்ற வருகின்றிருக்கக்கூடிய பன்மொழி வித்தகர், பகுத்தறிவு வாழ்வியலர், பேராசிரியர் முனைவர் திருமதி சித்ரா சங்கரன் அவர்கள், வளர்தமிழ் இயக்கத்தினுடைய தலைவர் திரு நசிர்கனி அவர்கள், நாடாளுமன்ற முன்னாள் நியமன உறுப்பினர் திரு தினகரன் ஜேபி அவர்கள், இந்திய மரபுடைமை சங்கத்தினுடைய தலைமை அதிகாரி திரு ராசாராம் அவர்கள், இந்திய முஸ்லீம் பேரவையினுடைய அங்கம் வகிக்கக்கூடிய அமைப்பினுடைய பேராளர்கள், சமூக அடித்தள தலைவர்கள், ஆன்றோர்கள், சான்றோர்கள், அறிவுசார் ஆளுமைகள், உங்கள் அனைவர்களையும் சந்திப்பதிலும் வரவேற்பதிலும் பெருமிதம் கொள்கிறது, பெருமகிழ்ச்சி அடைகிறது இந்திய முஸ்லீம் பேரவையும் அதன் துணை அமைப்புகளும். ஈராயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு முதல் முதலாக வளர்தமிழ் இயக்கத்தினுடைய அழைப்பில் இந்திய முஸ்லீம் பேரவை முதல் நிகழ்வை இதே அரங்கில் கொண்டாடியது. அந்த தொடக்கத்தில் நாம் முன்னெடுத்த ஒரு முழக்கம் இன்பத் தமிழும் இளைய தலைமுறையும். தொடர்ந்து அந்த முழக்கத்தோடு நாம் பயணித்துக் கொண்டு வருகிறோம்.
அவையோர்களுக்கு ஒரு குறிப்பை சொல்ல வேண்டும் என்று சொன்னால், ஒவ்வொரு முறையும் இந்த நிகழ்வில் சிறப்புரையாற்ற உள்நாட்டு வெளிநாட்டு பிரபலங்களை அழைத்த அதே நேரத்தில் நம் உள்ளூரின் இளைய சமுதாய மாணவ மாணவிகள், தொடக்கநிலை மாணவ மாணவ மாணவிகள், பல்கலைக்கழக மாணவ மாணவி இவர்களையும் ஒரு நிகரான ஒரு ஒரு சொற்பொழிவாளராக நாம் அறிமுகப்படுத்த தொடங்கினோம். இதில் மகிழ்ச்சியான நிகழ்வு என்னவென்று சொன்னால், ஒவ்வொரு முறையும் நம்முடைய இந்த நிகழ்விலே கலந்து கொண்ட அந்த மாணவர் மாணவியர் தொடர்ந்து பல நிகழ்வுகளிலே பேச்சாளராக இன்றைக்கு முன்னணியிலே வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இதில் இன்னொரு கருத்தையும் உங்களோடு நான் மகிழ்வோடு பதிவு செய்ய வேண்டும். பொதுவாக இவர்களுடைய இந்த ஆர்வம், இந்த ஊக்கம், இவைகளை கண்ணுற்ற நம்முடைய அமைப்பு, நம்முடைய அமைப்பினுடைய இலக்கிய மொழி மற்றும் இலக்கிய பிரிவான இளம்பிறை இலக்கிய வட்டமும் ஜாலான் புசார் சமூக மன்ற இந்திய நற்பணி செயற்குழுவும் இணைந்து ஒவ்வொரு மாதமும் மூன்றாவது சனிக்கிழமைகளில் பேசும் கலை வளர்ப்போம் என்ற ஒரு குழுவை நியமித்து அதில் பல இளம் பேச்சாளர்களை தொடர்ந்து நாம் ஊக்குவித்துக் கொண்டு வருகிறோம். ஏறத்தாழ ஐந்து ஆண்டுகளை எட்டிவிட்டது இந்த முயற்சி. இன்னும் சொல்ல போனால் இந்த நிகழ்வில் கூட அந்த பேசும் கலை வளர்ப்போம் பங்கெடுக்கக்கூடிய இளைஞர்களும் பங்கேற்க இருக்கிறார்கள். இனிய சமூக சான்றோர்களே, நான் நினைக்கின்றேன் இது வளர் தமிழ் இயக்கத்தினுடைய பதினெட்டாம் ஆண்டு, பத்தொன்பது பதினெட்டு நிறைவு செய்து பத்தொன்பதிலே நாம் கால் பதித்திருக்கிறோம். ஏறத்தாழ இந்த ஆண்டே தலைவர்கள் சொன்னார்கள், ஏறத்தாழ நாற்பத்தி ஆறு நிகழ்வுகள், நாற்பத்தி ஏழு அமைப்புகள் இந்த நிகழ்ச்சியிலே இந்த நிகழ்வுகளே ஏறத்தாழ எழுபத்தைந்து விழுக்காடுகள் இளைஞர்கள் பங்கு பெறக்கூடிய அல்லது இளைஞர்களை முன்னிறுத்தக்கூடிய ஒரு நிகழ்வாக நடைபெறும் என்பது நமக்கெல்லாம் பெருமகிழ்ச்சியை தருகிறது. பொதுவாக இன்றைக்கு அறிவியலுடைய அபார வளர்ச்சி, தகவல் தொழில்நுட்பத்தினுடைய ஒரு மாபெரும் புரட்சி, செயற்கை நுண்ணறிவினுடைய ஒரு மிகப்பெரிய ஆளுமை இன்றைக்கு உலகத்திலே ஆட்கொண்டு வருகிறது. தன்னுடைய வாய்ப்புகளுக்காக மனிதனுடைய மனிதனிடம் மல்லு கட்டிய காலமெல்லாம் போய் மனிதன் இன்றைக்கு கருவியோடு சண்டை போட்டுக் கொண்ட காலம் இன்றைக்கு நெருங்கி கொண்டிருக்கிறது. நாம் பொதுவாக ஏராளமான நிகழ்ச்சிகளை நடத்தினோம், அதிகமானவர்களை ஈர்த்தோம், மகிழ்வுதான். ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் நமக்கு சமூகத்தில் நாம் எத்தகைய ஆற்றலை வளர்த்தோம், எத்தனை பேரை உருவாக்கி உருவாக்கினோம் என்பதுதான் காலம் நம்மை பற்றி எழுத கல்வெட்டில் பதிக்க போகிற ஒரு பதிப்பு. இது நம் எல்லோருக்கும் ஒரு சவாலும் கூட. வளர்தமிழ் இயக்கத்தினுடைய அந்த வழிகாட்டலின்படி எல்லா அமைப்புகளும் இணைந்து தொடர்ந்து இந்த தமிழ் மொழி விழாவை நாம் தமிழ் மொழி விழாவினுடைய வளர்ச்சிக்கு தோள் கொடுப்போம், தொடருவோம் என்று சொல்லி மீண்டும் ஒரு முறை உங்கள் அனைவர்களையும் வரவேற்றவனாக வரவேற்று வாழ்த்தி நன்றி பாராட்டி அமர்கிறேன். வணக்கம், நன்றி.
அற்புதமான வரவேற்புரை வழங்கிய தலைவர் அவர்களுக்கு நன்றி. சரி, அடுத்த அங்கமாக என்ன அங்கத்துக்கு போக போறோம்?